உங்கள் சன் டிவியில் புத்தம் புதிய மெகா தொடர் நிப்பான் பெயிண்ட் வழங்கும் thozhi உங்கள் சன் டிவியில் விரைவில். சன் டிவி தொலைக்காட்சியில் அடுத்தடுத்து நிறைய சீரியல் வரத்துக்கு லைன் அப்ல இருக்கு. புத்தம் புது சீரியல். அதுல இன்னொரு சீரியலோட அப்டேட் நமக்கு கிடைச்சிருக்கு, அதை பத்தி பார்க்கலாம். இந்த சீரியலை யார் தயாரிக்கிறாங்கன்னு பார்த்துட்டீங்கன்னா சன் டிவியில நிறைய சீரியல் தயாரிச்சிருக்கிறாங்க இவங்க. மிராக்கல் மீடியா இவங்க தான் இந்த சீரியலை தயாரிக்கிறாங்க. இந்த சீரியலுக்கு என்ன பேர் வச்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா thozhi அப்படின்னு இந்த சீரியலுக்கு பேர் வச்சிருக்கிறாங்க. இந்த சீரியல்ல யார் யாரெல்லாம் நடிக்கிறாங்க அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா ஹீரோவா நம்ம Santhosh பண்றாரு. இவர் பல சீரியல்களை நீங்க பார்த்திருக்கலாம், துணை கதாபாத்திரங்கள் பண்ணிருக்கிறாரு. இந்த சீரியல்ல ஹீரோவா பண்ண போறாரு. இவருக்கு ஜோடியா யார் பண்றாங்க அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா ஹீரோயினா Jeevithaa பண்றாங்க. Jeevithaa வந்து ஜீ தமிழ் தொலைக்காட்சியில ஒளிபரப்பாகிட்டு இருக்கிற இந்திரா சீரியல்ல ஒரு ஒன் ஆஃப் the லீடா பண்ணியிருந்தாங்க. இப்ப இந்த சீரியல்ல மெயின் லீடா பண்றாங்க. ஹீரோயினா இவங்க தான் நம்ம Santhosh உக்கு பேர் பண்ண போறாங்க. இந்த சீரியல் ஆஃப்டர்நூன் ஸ்லாட்ல வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக பார்க்கப்படுது. ஆஃப்டர்நூன்ல லான்ச் ஆகிறதுக்கு தான் சான்சஸ் இருக்கு. ஏன்னா சன் டிவில நிறைய சீரியல் லான்ச் ஆகிறதுக்கு லைன் அப்ல இருக்கிறதுனால ஸ்லாட் வந்து ஆஃப்டர்நூன்ல தான் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த சீரியலுக்கான ஷூட்டிங் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணி நல்லாவே போயிட்டு இருக்குது. கூடிய விரைவில் இந்த சீரியலோட Promo வந்து அபிஷியலா சன் டிவில ஒளிபரப்பாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த சீரியலுக்கு thozhi அப்படின்னு பேர் வச்சிருக்கிறதுனால நண்பர்களை மையப்படுத்திய கதைக்களமாக கொண்டு போவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே பார்க்கப்படுது. பொறுத்திருந்து பார்க்கலாம் சன் டிவில ஒளிபரப்பாக இருக்கிற இந்த thozhi serial என்ன டைம் ஸ்லாட்ல ஒளிபரப்பாகுது அப்படின்னு. நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த சீரியலை பத்தி அப்படின்னு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலோட அஃபிஷியல் What's App Group Link டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க.